தி கோட் படத்துக்கு அப்புறம் தளபதி விஜய் டைரக்டர் H Vinoth இயக்கத்துல நடிக்க இருக்காரு. இந்த படத்தை KVN productions தான் தயாரிக்கிறாங்க. அக்டோபர் 2025 தீபாவளிக்கு தளபதியோட இந்த 69வது படம் ரிலீஸ் ஆக போகுது. சினிமால இருந்து தமிழக வெற்றி கழகம் மூலமா அரசியல்ல இறங்கி இருக்கிற தளபதி விஜயோட கடைசி படம் இது அப்படிங்கறதுனால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. இந்த படத்தோட பூஜை இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வெளியாகி இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. தி மாஸ்டர், பீஸ்ட், லியோன்னு தளபதி விஜய்க்கு சூப்பர் ஹிட் ஆல்பம்ஸ கொடுத்த அனிருத் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்றாரு. தளபதி விஜய் கூட ஆக்ட்ரஸ் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், கௌதம் மேனன், பாபி தியோல், நரேன் இப்படி பலருமே நடிக்கிறாங்க. சத்யன் சூரியன் இந்த படத்துக்கு டிஓபி பண்றாரு. ஸ்டண்ட் அனல் அரசு பண்றாரு. Art director Selvakumar, editor Pradeep E Raghav, Pallavi costume design பண்றாங்க. எப்பயும் போல பப்ளிசிட்டி டிசைன் கோபி பிரசன்னா தான் பண்றாரு. இப்படி கேஸ்ட் அண்ட் குரூவை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்டு இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. தளபதி விஜயோட அரசியல் பயணத்துக்கு இந்த படம் பெரிய அளவுல உதவி பண்ணும்னு ஃபேன்ஸ் ரொம்பவே எதிர்பார்க்கறாங்க. தளபதி 69 படத்தோட பூஜை இன்னைக்கு நடந்து முடிஞ்ச நிலையில நாளைக்கே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதாம். சாங்கோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லப்படுது. இதுக்காக கிராண்டா செட் போட்டிருக்காங்களாம். சேகர் மாஸ்டர் தான் இந்த சாங்க்கு கொரியோகிராஃபர்னு சொல்லப்படுது. ஆனா உறுதியான தகவல் வெளியாகல. படத்தோட பூஜை மட்டும் இல்லாம அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில நடக்க போற தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டோட பந்தக்கால் நடும் விழா நடந்திருக்கு. பொதுச் செயலாளர் புசியானந்த் தலைமையில தொண்டர்களோட இந்த விழா சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. தளபதி விஜயும் அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இந்த முதல் மாநாடு மிக சிறப்பா நடக்க கட்சி தொண்டர்கள் எல்லாருமே செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம மேல வச்சிருக்கிற விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் இந்த மாநாடு பதிலடியா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி அரசியல் சினிமான்னு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தளபதி விஜய் ரொம்பவே பிஸியா இருக்காருன்னு தான் சொல்லணும். தளபதி 69 படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.